அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பாருங்கள். நம்ம பீக்கங்காய் வச்சு தான் ஒரு சமையல் செய்ய போகிறோம். பீக்கங்காயும் பீக்கங்காயோட தோல் வச்சு நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கிலோ பீக்கங்காய் எடுத்திருக்கோம். நாட்டு பீக்கங்காய் நல்லா பிஞ்சாக இருக்கும். அதுக்கு வந்து சாப்பாட்டுக்கு தேவையான பொருளும் சட்னிக்கு தேவையான பொருளும் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், பீக்கங்காவோட தோல் இதை வச்சு தான் இன்றைக்கி சட்னி செய்ய போகிறோம். ஒரு துண்டு தேங்காய், 2 வரமிளகா, கொஞ்சம் புளி, கொஞ்சம் வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு. இவ்வளோ தான் சட்னிக்கு. இப்போ முதல்ல நம்ம சட்னி செஞ்சிடலாம். சாப்பாட்டுக்கு வந்து நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம், 1.5 டம்ளரு. பாருங்கள், நீங்கள் வீட்டில் உள்ள அரிசியும் செய்யலாம், ஜீரக சம்பாவும் இதில் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வாய் வயிறு புண்ணு இருந்தாலும் நல்லா ஆறும். பீக்கங்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, வயிற்று புண்ணுக்கெலாம். பாருங்கள், இப்போ சட்னி எப்படி செய்யலான்னு பாருங்கள். அதுக்கு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சட்டி காஞ்சதும் இதுக்கு நல்லெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் உளுந்தும் கடலைப்பருப்பும் போட்டிருக்கோம். சும்மா ரொம்ப போடக்கூடாது, சும்மா ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். 2 வரமிளகா, மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக வச்சாலே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வயிறு புண்ணு வாய் புண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த பீக்கங்காய் சட்னி வந்து அதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். தேங்காய் கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு துண்டு தேங்காய் நறுக்கி போட்டால் போதும். இது பீக்கங்காய் தான் மெயினாக இருக்கணும். அதனால் மற்ற பொருள்னால் ரொம்ப கம்மியாக தான் போடணும். புளி கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம புளி வச்சு அரைக்கும்போது ஒரு 2 நாளைக்கு கூட அந்த சட்னியை வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு போட்டாச்சு. பாருங்கள், பீக்கங்காய் தோல் எப்படி இருக்கு பாருங்கள். இது நாட்டு பீக்கங்காய், அதனால வந்து நல்லாயிருக்கும் ரொம்பவே. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது சேஃபாக இருக்கும் கழுவும் போது. அந்த மேலே உள்ள எது ஒட்டி இருந்தாலும் சுத்தமாயிரும். பாருங்கள், நல்லா 2 தடவை கழுவிட்டு இது 3வது தடவை தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா புழிஞ்சிட்டு அள்ளி வச்சுக்கலாம் எண்ணெயில்.
இதை நீங்கள் பொடி பொடியாக கூட நறுக்கிக்கலாம். ஆனால் நம்ம அரைக்க தானே போகிறோம், வெந்துடும். இது ரொம்பவே சத்தானது, ஹெல்த்தான ஒரு சட்னி. பீக்கங்காவோட தோல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, வயிற்றுக்கெலாம் ரொம்ப நல்லது. அது வந்து இந்த மாதிரி சட்னி அரைக்கும்போது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் இந்த பீக்கங்காய் வச்சு சாப்பாடும் செஞ்சுருக்கோம். டிஃபன் பாக்ஸாகவும் நம்ம கட்டிக்கலாம். இதை பிள்ளைங்க வந்து பீக்கங்காய் சாப்பிடாட்டி நம்ம சாப்பாட்டிலே எல்லாத்தையும் போட்டு பீக்கங்காயை போட்டு சமைச்சிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே சிம்மிலேயே வச்சு வதக்கணும், கருகிடக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். பாருங்கள், பீக்கங்காய் தான் மெயினாக இருக்கும், மற்ற பொருள்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த அளவு வதக்குனா போதும், இதுக்கு மேலே வதக்க வேணாம். பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சட்னி பீக்கங்காய் தோலோட சட்னி. நீங்கள் நாட்டு பீக்கங்காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி சட்னி அரைங்க, தோலை வேஸ்ட் பண்ணிடாமல். அவ்வளோதான். இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டோம். சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம இட்லிக்கு வேறு எதுவுமே செய்ய வேணாம், இந்த சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும் இந்த பீக்கங்காய் தோலோட சட்னி. அவ்வளோதான், பீக்கங்காய் தோலில் ஒரு சட்னி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ சாப்பாடு எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரை, சின்ன குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றுறோம். உங்களுக்கு நீங்கள் நெய்யிலே கூட இதை செய்யலாம். ஒரு 1.5 டம்ளர் அரிசிக்கு ஒரு 50 எண்ணெய் ஊற்றிருப்போம். நெய் கொஞ்சம் ஊற்றுவோம் லாஸ்ட்டில் இறக்கையில், அதனால் 50 எண்ணெய் போதும். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம அதிகமாக மசாலா கொடுக்கல, ஏன்னா காயோட டேஸ்ட்டு தான் இருக்கணும்னு பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் ஒன்றுமே போடலை. நீங்கள் வந்து கொஞ்சம் கல்பாசி மட்டும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது இப்போ போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும், சும்மா கொஞ்சமாக. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். கொத்தமல்லி புதினாலாம் கொஞ்சமாக தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது.
கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டிருக்கோம். ரொம்பவும் வதங்க வேணாம் வெங்காயம், ஒரு முக்கால் அளவு வதங்கினாலே போதும். பாருங்கள், இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ இது வந்து இஞ்சி பூண்டு காஷ்மீரி மிளகா சின்ன வெங்காயம் இது எல்லாம் போட்டு அரைச்ச மசாலா. இது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போடலை. நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். ஆனால் இது காய் சோறுனால நம்ம அதெல்லாம் போடலை. பீக்கங்காவோட டேஸ்ட்டு மட்டும் வச்சு நம்ம செய்கிறோம். காரம் இல்லாமல் வாயெல்லாம் புண்ணாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுலேயே கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் இருக்கிறனால நம்ம தனியாக மிளகா போட வேண்டாம். இந்த காரமே போதுமானதாக இருக்கும். சும்மா ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தூள், அவ்வளோதான். சிம்பிளான மசாலா தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா குழந்தைங்க வந்து காரம் இல்லாமல் சாப்பிடணும் அப்படின்றதுக்காண்டி. பாருங்கள், இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இந்த தக்காளி நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். ஆனால் இப்படியே போட்டு வேக வைக்கும்போது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இவ்வளோ தான் கொத்தமல்லி புதினா நம்ம போடுறோம். அதிகமாக மசாலா இல்லாத ஒரு சாப்பாடு, காய் சாப்பாடு, வெறும் பீக்கங்காய் மட்டும் வச்சு. சாப்பாட்டுக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். தக்காளி மைய கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், அந்த தக்காளி பிடிக்காமல் வேகிறதுக்கு மட்டும். அவ்வளோதான். இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். இது வந்து அதிகமாக காரம் இருக்காது, மசாலா கொடுத்து ஆக்குற சாப்பாடு மாதிரி இருக்காது. நல்லா குழந்தைங்களுக்கு கூட கொடுக்குற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். காரம் இல்லாமல். நீங்கள் மிளகாத்தூள் காரம் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம் அதிகமாக. இது நல்லா குடல் புண்ணு இதெல்லாம் நல்லா ஆற்றும். இந்த பீக்கங்காய் வந்து அவ்வளோ மருத்துவம் உள்ளது. குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் புண்ணு இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தான ஒரு சாப்பாடு.
பாருங்கள், காய் வந்து இவ்வளோ பெருசாக போட்டிருக்கோம். நம்ம சமைச்சிட்டா அது வெந்துருச்சுன்னா சின்னதாயிரும். அதனால் இவ்வளோ பெருசு போட்டால் தான் சாப்பாட்டில் இருக்கிறதே தெரியும். இது தண்ணி காய் தான், அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து தான் வச்சுக்கணும். இப்போ அரிசி போட்டு அதிலே கிண்டிடலாம். இது ரொம்ப சட்டுன்னு செய்கிற ஒரு சாப்பாடு தான், ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கெலாம் சீக்கிரமாக இதை செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அது போல் சட்னியும் ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தான ஒரு சட்னி தான். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ஒரு வேலை தான். இதில் வேறு என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம பீக்கங்காய் மட்டும் நம்ம அதிகமாக சாப்பிட்ணுன்றக்காண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு இப்படி சமைச்சிருக்கோம். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் விட்டுக்கோங்க, சின்ன எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் விட்டுக்கோங்க. கொஞ்சம் சோறு மீந்துடுச்சுன்னா அது சலிக்காமல் இருக்கும், சீக்கிரம் அது கெட்டு போகாது. அதனால தான் நம்ம லெமன் போடுறோம். நீங்கள் தயிர் இருந்தால் அது கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம நான்வெஜ்ஜு டேஸ்ட்டில் வராது. 1க்கு 1.5 தண்ணி தான். நம்ம 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். இதுவே இந்த அரிசிக்கு போதுமானது. ஏன்னா இந்த காய் கொஞ்சம் தண்ணி விடுறனால அதுவே சரியாக இருக்கும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் தூள்லாம் போட்டால் அந்த நான்வெஜ்ஜு ஸ்மெல்லு வரும். இது அப்படி இல்லை, இது காய் சாப்பாடு தான்.
அவ்வளோதான். நம்ம விசில் விட வேண்டியதில்லை. நம்ம வந்து கொஞ்சம் மூடி வச்சுட்டு ஒரு 2 செகண்டு விட்டால் சீக்கிரம் வெந்துடும். அரிசி வந்து நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சிடணும். பாருங்கள் எவ்வளோ பெருசு போட்டோம், சின்னதாக ஆயிடுச்சு பாருங்கள் பீக்கங்காய். அதனால தான் அவ்வளோ பெருசு பெருசாக போட்டது. ரொம்ப பொடியாக போட்டால் அது இருக்கிறதே தெரியாது. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும் இறக்கையில் ஊற்றுனோம்னா. அவ்வளோதான். நீங்கள் விசில் வேணாலும் விடலாம், இல்லை சும்மா மூடி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வேக விட்டாலும் விடலாம். அவ்வளோதான். இனி மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் விட்டுடலாம். இந்த கல்பாசி வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். இது மட்டும் போட்டிங்கன்னா அது தாளிக்கும் போது போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு சிம்பிளான ஒரு பீக்கங்காய் சாப்பாடு தான். எதுவுமே மசாலா அதிகமாக கொடுக்கக்கூடாது. இது குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அதுகளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க காரம்லாம் சாப்பிட மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது ரொம்ப செட் ஆகும். நம்ம விசில் விடாமல் இந்த மாதிரி மூடி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டோம்னா வெந்துடும். பாருங்கள், இது கூட ஜீரக சம்பா அரிசி நம்ம போட்டு சமைக்கும்போது ஜீரக சம்பா அரிசி வந்து வயிறு புண்ணெல்லாம் ஆறும், செரிமானமும் நல்லாயிருக்கும். அதனால் ஜீரக சம்பா போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு காய் சாப்பாடு பீக்கங்காய் போட்ட ஒரு சமையல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இதுக்கு பீக்கங்காய் சட்னி தான் சைடிஷாக வச்சுருக்கோம். அந்த பீக்கங்காய் சட்னி வந்து ரொம்பவே மருத்துவ குணம் உள்ளது. ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது பீக்கங்காய் சட்னி மாதிரியே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல மருத்துவ குணம் உள்ள சட்னி. இதுக்கு வந்து ரைத்தாவும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான ஒரு சமையல் தான். ரொம்ப ஆனால் ஆரோக்கியமான ஒரு சமையல். ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பெருசாக பீக்கங்காய் போட்டோம் பாருங்கள், எப்படி சுருங்கிடுச்சுன்னு. சோறு நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.